நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, இல்ல ஒரு இடம் வாங்கி போட்டு வச்சுக்கிறீங்க, அது சரியான இடமா கூட இருக்கட்டும். ஆனா நீங்க கரண்டா எங்க தங்கி இருக்கிறீங்களோ அது சரியில்லைன்னா நீங்க கட்டுற வீடே எழுந்துக்காது. உங்களுடைய பசங்க வளர்ச்சி அடையல, படிக்கல, உங்களுடைய பசங்களுக்கு சரியா வேலை கிடைக்கல, உங்களுடைய பசங்களுக்கு சரியா வந்து அங்கீகாரம் கிடைக்கலன்னா அதுக்கு காரணம் பசங்க அல்ல, பெற்றோர்கள் தான். நீங்க எங்க வந்து குடியிருக்கீங்களோ அதனுடைய அடிப்படையில தான் பசங்களுடைய வாழ்க்கை அங்கிருந்து தான் தொடங்குது. உண்மையிலே ஜோதிடத்துல வாஸ்துல உண்மையான தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிரச்சனையில ஒருத்தவங்க வராங்கன்னா அதே பிரச்சனையில மறுபடியும் அவங்க வரக்கூடாது. ஒரு பிரச்சனைக்காக நீங்க வரீங்க, மறுபடியும் மறுபடியும் அதே பிரச்சனைக்காக என்கிட்ட வந்துகிட்டே இருந்தீங்கன்னா அங்க ஏதோ தப்பு இருக்குதுன்னு அர்த்தம். நீங்க ஜோதிடரா இருங்க, கோவில் பூசாரியா இருங்க, யாகம் பண்ணுங்க, நிறைய நல்லது பண்ணுங்க, நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. ஏதோ ஒரு காலகட்டத்துல நீங்க ரொம்ப ஒரு லெவலுக்கு மேல நல்லது பண்ணீங்கன்னா சரியான நேரத்துல சரியான நபரை சந்திச்சு சரியா வெளியே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது கூட ரொம்ப கஷ்டம் வாஸ்துவை பொறுத்த வரைக்கும்.
பாப்பா தான் தனுசு ராசி சார். நீங்கள் கேட்டீங்கல்ல தனுசு ராசி உங்கள் வீட்டில் இருக்கான்னு. தனுசு ராசி உத்திரட்டாதி பூரட்டா பூராட நட்சத்திரம். ஆனால் அவங்க புருஷனுக்கு இங்கே ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு கழுத்தில்.
ஈசானியத்துல இப்ப இந்த அம்மா வெளியே வந்துடுறாங்க. எத்தனை பசங்க பேரன் எத்தனை
ஒரு பையன் ஒரு பொண்ணு.
பையன் மூத்தவனா பொண்ணு?
பையன் தான் சின்ன பிள்ளை, அஞ்சு வயசு, பொண்ணுக்கு எட்டு வயசு.
பொண்ணுக்கு எட்டு வயசு. இப்ப இந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இவங்க பொண்ணு வந்து ஒரு வீட்டுல குடியிருக்கிறாங்க. அந்த வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க மருமக இருக்காங்க, ரெண்டு பேரன், அதுல பேத்தி முத மூத்தது பேத்தி, ரெண்டாவது பேரன். இப்ப இவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும் அந்த பாதிப்படி தான். மூத்தது பொண்ணுன்றதுனால என்ன ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா கன்ஃபார்ம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பதினாலு வருஷமா ஒரு வீட்டுல குடியிருக்கிறாங்க. அந்த வீட்டுடைய வளர்ச்சி இருக்காது, அந்த வீட்டுடைய வளர்ச்சி இருக்காது. அந்த வீட்டுல இவங்க மருமகன் கூட பிறந்த அண்ணன், தம்பி, அம்மா, அப்பா யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கண்டங்கள் உண்டு.
அப்பா இறந்துட்டாங்க, அண்ணனும் இறந்துட்டாங்க, அக்காவும் இறந்துட்டாங்க. இந்த பையன் ஒண்டி தான். அம்மாவும் பைபாஸ் பண்ணியிருக்காங்க.
அவ்வளவுதான். இப்ப யாரும் இல்லை, இவங்க மருமகனுடைய அம்மா மட்டும்தாங்கிறாங்க. அவங்களும் பைபாஸ் சர்ஜரி பண்ணிருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு வீட்டுல போய் நம்ம சும்மா வச்சு தங்கலாமா?
சும்மா கூட தங்கக்கூடாது. இங்க போய் ஒரு பத்து நாள் சும்மா தங்குறீங்கன்னா அந்த பத்து நாள் அந்த பத்து நாள் போதும், மொத்த பிரச்சனையும் நீங்க இழுத்துப்பீங்க. ஸ்பாஞ்ச் மாரி அவங்கள ஃப்ரீ பண்ணி விட்டுறோம். இப்ப நீங்க வெளியே வந்தீங்கன்னா தான் உங்க பையன் தப்பிப்பான். இப்ப இறைவன் காப்பாத்தி விட்டுறலாம். எல்லாருக்கும் அது நடக்காது, எல்லாருக்கும் அது நடக்காது. நீங்க எங்க போய் தங்குறீங்கன்றது ரொம்ப முக்கியம். பொண்ணு வீடு தானே, பையன் வீடு தானே அப்படின்னா நீங்க போய் தங்கினா கூட தங்குறவங்களும் அது பிடிச்சிக்கும். அதுதான் ஜோதிடத்துல ஒரு விதி இருக்கு. ஒரு கிரகம் போய் எங்க அமர்கிறதோ அந்த வீட்டை அந்த கிரகம் தான் ஆட்சி செய்யும். நீங்க போய் ஒரு வீட்டுல வாடகை இருக்கீங்க, ஹவுஸ் ஓனர் வந்து நேரா வீட்டு பெட்ரூம்ல வந்தா ஒத்துப்பீங்களா? ஒத்துப்பீங்களா? ஹவுஸ் ஓனரே அதனால என்ன பண்ணும், அவரு வெளியே தான் நிக்கணும். ஒரு இடத்தில், அதுதான் சொல்ற ஜோதிட விதியா தான் சொல்லுது, ஒரு கிரகம் போய் ஒரு கட்டத்தில் அமர்ந்து விட்டால் அந்த கிரகம் அந்த இடத்தை தன் வீடாக பாவித்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லுது ஜோதிடத்தோட விதி. அதுதான். நீங்க போய் ஒரு இடத்துல தங்குறீங்க, அந்த இடத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை என்ன ஆகும், உங்களை பிடிச்சிக்கும். இப்ப அந்த மாதிரிதான் இந்த அம்மா கரெக்டா கொட்டா வச்சாங்க, கரெக்டா பாத்ரூம் வச்சாங்க. அவங்க பையன் கொஞ்சம் சம்பளம் கொடுக்கணும்னு தோணுச்சு, அவங்க பையன் சம்பளம் கொடுக்க ஆரம்பிக்கிறான், பணத்தை அனுப்புறான், எல்லாமே கரெக்டா போகுது. திடீர்னு பிரச்சனை வருது, அங்கிருந்து இந்தியாவுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க யோசிக்கிறாங்க, அடடா இந்த வீட்டுல நம்ம தங்கி இருக்கிற வீட்டுல ஈசானியத்துல படிக்கட்டு இருக்குதே அப்படின்னு அதுக்கப்புறம் தான் யோசிக்கிறான். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, நீங்க ஒரு வீடு கட்டுறீங்க, இல்ல ஒரு இடம் வாங்கி போட்டு வச்சுக்கிறீங்க, அது சரியான இடமா கூட இருக்கட்டும். ஆனா நீங்க கரண்டா எங்க தங்கி இருக்கிறீங்களோ அது சரியில்லைன்னா நீங்க கட்டுற வீடே எழுந்துக்காது. நம்ம இன்னைக்கு எங்க தங்கி இருக்கிறோம் அதுதான் முதல்ல முக்கியம். நம்ம ஏன் எல்லாம் நிறைய இடம் இருக்கு, ஏன் இங்க வந்து கிரிவலம் பண்றோம்? இங்கே ஒரு காரணம் இருக்கு வாஸ்துபடி. இப்படி பல விஷயங்கள் உள்ளடங்கி இருக்கு. இப்ப இந்த அம்மா வந்து நம்ம வந்து அம்மா கருங்காலி போட்டுக்குமா, ஒரு மோதிரம் போட்டுக்க, ஒரு ஹோமம் பண்ணு, உன் பையன் மாறிடுவான் சொன்னா மாறிடுவானா? இல்ல அதுல எதனா அப்படி எதனா நடக்குமா? இல்ல வாய்ப்பு இருக்கா? இந்த வீட்டை விட்டு வெளியே வந்தா அவங்க பையன் ஆட்டோமேட்டிக்கா மாறிடுவான். சரி, இவங்க வெளியே வந்துட்டாங்க, வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க, மறுபடியும் பையன் என்ன பண்ணிடுவாங்கன்னா சிங்கப்பூர் போயிடுவான், மறுபடியும் வேலையை கூப்பிட்டுப்பாங்க, அதெல்லாம் ஓகே ரைட்டு. இப்ப வெளியே போய் ஒரு வீட்டுல தங்குறாங்களா, அந்த வீடு எப்படி இருக்கணும்?
வாஸ்துப்படி நல்லா இருக்கும்.
அதுவும் கரெக்டா இருக்கணும். இதுதான் இங்க சிக்கலே, பிரச்சனையே இதுதான். சில பேர் நிறைய பேர் வீடு வாங்குவாங்க, வீடு வாங்கி ரெண்டுக்கு விட்டுருவாங்க. ஹவுஸ் ஓனர் பேர் ரெண்டுக்கு இருப்பார்.
அந்த ரெண்டுக்கு வீட்டு விட்ட வீட்டுல இருந்து வரக்கூடிய ரெண்டை இஎம்ஐ கட்டிடுவாங்க அந்த வீட்டுக்கு. இவங்க ஒரு வீட்டுக்கு இஎம்ஐ கட்டின்னு, இவங்க ஒரு வீட்டுக்கு எதனா வாடகை கட்டின்னு இருப்பாங்க. ஒரு பத்து வருஷம் ஆனா அந்த வீடு நமக்கு சொந்தமாயிட்டுன்னு. அவங்க வீட்டுக்கு வாடகைக்கு வந்தவன் இடம் வாங்கி வீடு வாங்கி கார் வாங்கி லைஃப்ல செட்டில் ஆகி போயிடுவான். இவர் பெரிய கடன்ல போய் மாட்டிப்பார். ஏன்னா இவர் வாஸ்துபடி சரியான வீட்டை வாங்கி அதுல ஒருத்தனை குடிய வச்சுட்டு இவர் போய் தப்பான வீட்டுல குடியிருப்பார். முதல்ல நீங்க குடியிருக்கிற வீடு ரொம்ப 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 முக்கியம். நீங்க யார் வீடா இருந்தாலும் சரி. இப்ப இவங்க வீட்டை விட்டே வெளியே வந்துடுறாங்க, வந்துட்டாங்கன்னு வைங்க, வீட்டை விட்டே வெளியே வந்துட்டாங்க. இருந்தாலும் கூட அவங்க பொண்ணும் அவங்க மருமகனும் இருக்கிற வீடு தப்பு தானே? தப்புன்னு தெரிஞ்சே நம்மளால காப்பாற்ற முடியுதா? முடியாது. அவங்க மருமகன் கிட்ட போய் சொன்னா கேட்க மாட்டார்.
மருமகன் கேட்கல. நான் என் பொண்ணு சொல்லுது, நீ செஞ்சு தரியான்னு. நான் செஞ்சு தரேன் அப்படின்றாங்க. என் பணம் வரட்டும், எனக்கு வெளியில பணம் கொஞ்சம் நிற்கிது சார், வரமாட்டேங்குது. அது ஒரு பத்து பதினஞ்சு லட்ச ரூபா வெளில நிற்கிது. அதை நம்பி நான் ஒரு பத்து லட்ச ரூபா வாங்கிட்டேன். ரெண்டுமே இதையும் கொடுக்க முடியல, அதையும் வாங்க முடியல சார். அப்படியே அதுவும் அப்படியே நிற்கிது. வீடும் நீங்கள் வந்துட்டு வந்ததுலேருந்து வீட்டில் கையே வைக்கல, அப்படியே இருக்கு. நான் ஆனால் இன்னைக்கு ஒரு முடிவோடு தான் வந்தேன், நம்ம எங்கேயாவது போயிடுவோம். அதுதான் ஒரு குழப்பம் சார் எனக்கு. என்ன எப்படி வீடு பார்க்குறதும் நம்ம கரெக்டாக பார்க்கணும், எப்படி நம்மளுக்கு அமையுதுன்னு தெரியல. சார் சொல்லியிருக்காங்க, உங்களை தப்பான இடத்துக்குன்னே அனுப்பும் அந்த நேரம் இருந்ததுன்னா. அது தம்பி வந்து மீன ராசி சார், உத்திரட்டாதி. அது அங்கதான் கொண்ட வைக்கும் அப்படின்னு வேற வீடியோல சொல்லிட்டே இருக்காங்கன்ட்டு எனக்கு ஒரு குழப்பமாவே தான் இன்னைக்கு கிளம்பி வந்திருக்கேன் சார். இன்னைக்கு ஆனா கண்டிப்பா ஒரு பிரிவு நம்ம மாறணும் அப்படின்னே துணியெல்லாம் எடுத்துட்டே வந்துட்டேன். இங்கேயே செட்டில் ஆகுற மாதிரி. இங்கே ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க வீடு இருக்கு. ஆனா அவங்க வீடும் சரியில்லாதவங்க தான். அவங்க இப்ப வருவாங்க இங்கே. ஆனா இப்போ நான் தங்கிட்டு அவங்க வீட்டுல ஒரு நாலஞ்சு நாளைக்கு தங்கிட்டு வீடு பார்க்க போறேன். அதை நல்லா வாஸ்து கரெக்டா பார்த்துட்டு போகலான்ட்டு தான் நான் வந்திருக்கேன் சார்.
சென்னையில தங்க போறீங்களா?
சென்னையில இல்லை, நான் இங்க இருந்துக்கிட்டு எங்க ஊர்ல பார்க்க சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஆ,
அக்கா பையன் இருக்காங்க, அவனை பார்க்க சொல்லிட்டு.
இப்ப நீங்க போய் ஒருத்தன் வீட்டுல தங்க போறீங்க, அவங்க யாரு வீடு?
ஆமா, அவங்க வீடும் இங்க சென்னையில, அவங்க எந்த ஏரியான்னு தெரியல, எனக்கு பழக்கம். அவங்க
எப்படி பழக்கம்?
கூட்டாளி இங்க கோயிலூருக்கு வந்தது. அவங்க நங்கநல்லூர் நங்கநல்லூர் போவேன்.
இங்க பௌர்ணமிக்கு வந்தா? ஆமா, நங்கநல்லூர்.
ஆஹ் திருவெட்டியூர் போயிட்டு அவங்க வீட்டுலதான் போய் ஆட்டோவில் வருவாங்க. அந்த பொண்ணு உங்கள்கிட்ட பேசியிருக்கு, வருவா இப்போ ஆறு மணிக்கு வருவா. உம் அவங்க நங்கநல்லூருக்கு அவங்க தான் என்னை அழைச்சிட்டு போவாங்க.
இப்போ இவங்க போய் ஒரு வீட்டுல தங்க போறாங்க நங்கநல்லூர்ல. அந்த வீடு எப்படி இருக்கும்?
சரியில்லாம தான் ஏற்கனவே இருக்கு, சாரே சொல்லிட்டாங்க.
போறீங்க?
அதான் எனக்கு நான் தான் இன்னைக்கு கிளம்பி வந்ததே. நான் எப்படி எங்க போறதுன்னு தெரியாமையே வந்திருக்கேன் சார். தெரியாமையே நான் எங்க போறதுன்னு தெரியாமையே வந்திருக்கேன்.
உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அதே பிரச்சனை உள்ள ஒரு வீடு தான் உங்களுக்கு மறுபடியும் அமையும். நீங்க எப்படி தேடி பார்த்தாலும் அதுல இருந்து நீங்க தப்பிக்க முடியாது. இப்போ ஈசானியத்துல ஒரு வீடு படிக்கட்டு இருக்குது. அடுத்த வீடு நீங்க மாறணும்னு நினைக்கும் போது ஈசானியத்துல படிக்கட்டு இல்லாத வீடா தேடுவீங்க. புத்திசாலித்தனமா நம்ம தேடுறோம். ஆனா மறைமுகமா என்ன இருக்கும்னா, அந்த இடத்தோடைய ஈசானியத்தோடைய அளவு குறைஞ்சு போயிருக்கும். இல்ல பக்கத்து வீட்டுடைய காம்பவுண்ட்ல மரம் இருக்கும், அந்த மரம் உங்களுக்கு ஈசானியத்துல வந்துரும். ஒரு தப்புனா அந்த தப்பு உங்களை தொடரும், எப்படி போனாலும் தொடரும். அதை கண்டுபிடிச்சி முழுமையா அதுல இருந்து வெளியே வர்றதுன்றது பெரிய சவால். இப்போ இவங்க தங்கி இருக்கிற வீடு ஈசானிய படிக்கட்டு. இப்போ இவங்க அங்க இருந்து பிரச்சனைய வந்து நம்ம கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சென்னையை நோக்கி வராங்க. வராங்கன்னா இப்ப சென்னையில ஒரு வீட்டுல தங்க போறாங்க. இப்ப அந்த வீட்லயும் ஈசானியனா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். இப்ப அவங்க இருந்தாங்கன்னா இப்ப நம்ம கூப்பிட்டு பேச வைக்கலாம்.
இன்னும் வரல அந்த பொண்ணு.
வந்தவொடனே தகவலை சொல்லுங்க, சரிங்களா?
ம்.
இப்போ இந்த மாதிரியான பிரச்சனை உள்ளவர்களுக்கு நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்து யாகம் பண்ணாலும் என்ன ஆகாது, தீராது. அதனாலதான் வாஸ்துவை நம்ம அதிகமா முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு முதன்மையா நம்ம வந்து வேலை பார்க்குற காரணமே வாஸ்து தான். அதுக்கப்புறம் ஜோதிடம், நியூமராலஜி, எண் கணிதம், பஞ்சாங்க சாஸ்திரம்னா அதுக்கப்புறம் தான் நம்ம சொல்றோம். ஏன்னா அதுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்கு, வாஸ்துக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்கு. அதனால நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. உங்களுடைய பசங்க வளர்ச்சி அடையல, படிக்கல, உங்களுடைய பசங்களுக்கு சரியா வேலை கிடைக்கல, உங்களுடைய பசங்களுக்கு சரியா வந்து அங்கீகாரம் கிடைக்கலன்னா அதுக்கு காரணம் பசங்க அல்ல, பெற்றோர்கள் தான். நீங்க எங்க வந்து குடியிருக்கீங்களோ அதனுடைய அடிப்படையில தான் பசங்களுடைய வாழ்க்கை அங்கிருந்து தான் தொடங்குது. பிளாட்ல ஒரு பையன் வளர்றான், அவனுடைய கேரக்டர் ஒரு மாதிரி இருக்கும். ஸ்லம் ஸ்லம் ஏரியால ஒரு பையன் வளர்றான், அவனுடைய கேரக்டர் ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் எது நிர்ணயிக்கிறது என்றால் வாஸ்து தான் நிர்ணயிக்கிறது.
சார், நம்ம இடத்துலயே வந்துட்டு அந்த வடக்க சமமா இருக்கணும்னு சொன்னீங்களே, வீடு போட்டுக்கல. அங்கன வந்து நான் ஒரு கொட்டாய் போட்டு நான் ஒண்டி தானே தங்கிக்கலாமா?
இப்பதான் மூளையே வேலை செய்யுது உங்களுக்கு கொஞ்சம்.
இல்ல, நான் முன்னையிலேருந்தே யோசிச்சேன் சார். நான் உங்களை கேட்கணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன்.
எப்பவுமே தீர்வு பக்கத்திலே இருக்கும், தீர்வு பக்கத்திலே இருக்கும். ஆனா அதை விட்டு நம்ம எங்கேயோ போவோம், எங்கேயோ சம்பந்தமே இல்லாத போய் எங்கேயோ யோசிச்சு எங்கேயோ பண்ணி கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி ஆயிடும். ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வீடு கட்டுறீங்க, வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, பேஸ்மெண்ட் வரைக்கும் வருது. அந்த இடத்துக்கு நான் பார்க்க போறேன். அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா, இவங்க தங்கி அந்த வீட்டுக்கு வீடு கட்டுறாங்க இல்லையா, டபுள் பெட்ரூம் போட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஏரியா, அந்த வீடு கட்டுற ஏரியாவுக்கு ஈசானியத்துல இவங்க தங்கியிருக்கிறாங்க. அதை காலி பண்ண சொன்ன உடனே நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு தென்கிழக்குக்கோ தென்மேற்குக்கோ ஒரு கொட்டாவை போட்டு அங்க தங்கி இருந்து வேலையை பண்ணியிருந்தீங்கன்னா வேலை நடந்திருக்கும்.
வேற இடத்துல இடம் இல்ல. ஆனா தென்மேற்கு அந்த வட
பக்கத்து வீட்டுல காலியா தானே இருக்கு, ஒரு மாசம் டைம் கேட்டு சும்மா டென்ட் கொட்டை மாதிரி போட்டுக்குங்க. அப்படித்தானே போட்டு வச்சிருந்தீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
பக்கத்துல இடம் காலியா தானே இருக்குது.
அந்த வீட்டுக்கு எதிர்க்க சார்.
வீடு கட்டுற வரைக்கும் நான் இந்த ரெண்டு மாசம் இங்க தங்கிக்கிறேங்க, சிம்பிளா கட்டிக்கிறேன், அப்புறம் இடிச்சு குத்துறேன்னு சொன்னா ஒத்துக்க போறான்.
வீட்டுக்கு இணை நம்ம வீட்டுக்கு எதுக்க சார். நான் சொல்றது வந்து நம்ம வீட்டுக்கு வடக்க வாசப்படிச்சு வச்சிருக்கோம்ல.
உங்க இடத்த சுத்தி இடங்குது. நான் தான் வந்து பார்த்தேன்ல.
இல்ல சார், மேண்ட பக்கம் இடம் இல்ல. கீழண்ட தான் இடம் இருக்கு.
சரி, இடங்குதுல்ல, சைட்ல இடங்குது என்ன?
ஆமா. கீழண்ட பக்கம் தான் நான் வீடு போட்டிருந்தத நீங்க இடிக்க சொல்லிட்டீங்க. அந்த பக்கமே ஒண்ணும்
அம்மா நான் சொல்றது இது இடம் இல்ல, இது ஒரு இடம்.
ம்.
கிழக்குல இடங்குதா?
ஆமா.
தெற்குல இடங்குதா?
ஆமா இருக்கு.
ஆ, தெற்குல போய் கட்டிக்குங்க.
தெற்க தான் அந்த செப்டிக் டேங்க் போட்டு இடிச்சிருக்கோம் இப்ப.
அடாடாடா, தெற்குல இடம் பெருசா இருக்குல்லம்மா, அங்க ஒரு கொட்டா போட்டு அங்க அங்க இருங்களேன்.
ஆ. ஆமா, அங்கன இருக்கு. அந்த வீட்டுக்கு பின் சைடு.
ஆ, அங்க அது யார் இடமா கேட்டுக்குங்க.
ஓகே சார்.
ரெண்டு மாசம் நான் இருக்கிற வீடு இருக்குல்ல, அதுல போட்டுக்குங்க.
ம். நம்ம இடமே கொட்டாய் போடுற அளவுக்கு இருக்கு சார். ஆ. ஆ. சரி சார்.
அதை விட்டு நான் போயிட்டு அங்க தங்க போறேன், இன்னொருத்தன் வீட்டுல தங்க போறேன்னா அந்த வீட்டுடைய பாதிப்பை நீங்க சேர்த்து எடுத்துப்பீங்க.
ரொம்ப குழப்பம் எனக்கு. எனக்கு இது மாரி இருந்துட்டுன்னா ஈஸியா போயிடும் சார். அது இடிச்சது ஃபுல்லா அப்படியே அந்தாண்ட அள்ளி வச்சிருக்கோம். நாளைக்கே போட்டுருவேன் எல்லாம்.
உங்க வீட்டுல நீங்க கட்டுற இடத்துக்கு தெற்குல இடம் ஓப்பன் ஆகுது, தெற்குல இடம் காலியாகுது.
ஆ. ஆ.
அந்த தெற்குல நீங்க ஒரு கொட்டாவை கட்டிக்கின்னு ஒரு ரெண்டு மாசம் இருந்தீங்கன்னா இங்க வீட்டு வேலை நடக்கும் போது பையன் என்ன பண்ண போறான், மறுபடியும் வெளிநாடு போக போறான், வேலையை முடிஞ்சு போச்சு.
அங்கன தான் சார் அந்த பாத்ரூமும், செப்டிக் டேங்கும் அடைச்சிருக்கோம் இப்ப. அங்கன நம்ம கொட்டாய் போட்டுக்கலாம். ம். கிழக்குக்கும், தெற்குக்கும் சென்ட்ரா மூலையில.
ஆஹ் தெற்குல உங்க இடமே இல்லைன்னா கூட பரவாயில்ல, பக்கத்து வீட்டு இடமா கூட இருக்கட்டும், காலி இடம் தானே அது, நீங்க இருக்கிறது ஒரு கிராமம் தானே, அங்க யார் என்ன கேட்க போறாங்க?
ஆ. ம். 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 ஆமா.
இல்ல பக்கத்து இடத்துக்காரங்க இருந்தாலும் சொல்லிட்டு ஒரு ரெண்டு மாசத்துக்கு போட்டுக்கலாம், கொட்டா போட்டுக்குங்களேன், போட்டுக்கின்னு வேலையை பண்ணுங்க.
ம்.
எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கங்க, நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நீங்க எங்க போய் தங்குறீங்களோ அந்த வீட்டோடைய வாஸ்து உங்களுக்கு வேலை செய்யும் நூறு சதவீதம். இங்க நான் யார் வீட்டுக்கெல்லாம் வாஸ்து பார்க்க வந்தேன்? உங்க வந்திருக்கேன், வேற யார் வீட்டுக்கு வந்திருக்கேன்?
வந்துருக்கு சார்.
உங்க வீட்டுக்கு வந்திருக்கேனா? பெங்களூர், ஆரோனல், அவன் தஞ்சாவூர், செய்யாறு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ஆர்னி, ஒசூர். உங்க இங்க வந்துக்கிறவங்க யார் வீட்டுலனாச்சும் நான் சாப்பிட்டுக்கிறேனா? எதனா தண்ணியாச்சும் குடிச்சிக்கிறேனா? தண்ணி குடிச்சிக்கிறேனா? தண்ணி
எங்க வீட்லலாம் தண்ணியே குடிக்கல சார்.
ரொம்ப கம்பல் பண்ணாங்கன்னா, என்னை ரொம்ப கம்பல் பண்ணி எதனா கொடுத்துட்டாங்கன்னா நான் சாப்பிட்டேன்னா ஒரு ஐடியா பண்ணுவேன்.
எங்க வீட்லலாம் தண்ணியே குடிக்கல சார்.
ஒருவேளை என்னை ரொம்ப கம்பல் பண்ணிட்டாங்க அப்படின்னா சாப்பிட்டேன்னா அன்னையோட கட்டுவாங்க. அன்னையோட என்ன பண்ணுவேன்னா, ஆஃபீஸ்ல இருந்து எனக்கு சொல்லுவாங்க, எதனா டவுட்டு கேட்டாங்க, ஃபோன் பண்ணாங்கன்னு, அப்படியே விட்டுருவேன். அப்படியே என்ன பண்ணுவேன், கூப்பிடுறேன் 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 சொல்லியே நிறைய பேர் விட்டுக்கிறேன். அந்த மாதிரி வேணாம் சொன்னா விட்டுடணும், வேணாம் சொன்னா விட்டுடணும். என்னை கம்பல் பண்ணி எனக்கு எதனா கொடுத்து என்னை சாப்பிட வச்சுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் ஆல்ட்ரேஷன் ஒர்க் நடக்கும்போது கூட எனக்கு எதனா ஃபோன் பண்ணி டவுட் கேட்டா கூட நான் சொல்ல மாட்டேன். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாஸ்து பார்த்துட்டு நான் நைட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வர மாட்டோம், சில நேரங்களில் ஹோட்டல்ல தங்குவேன். இந்த கதைலாம் நிறைய நான் வீடியோல பேசியிருப்பேன். நீ எங்கேயோ ஒரு திருச்சியில ஒரு இடத்துல வந்து படிக்கட்டு இடிக்கிறாங்க, சென்னையில எனக்கு ஒரே தலைவலி, இதெல்லாம் பேசியிருப்பேன். இதெல்லாம் கவனிக்கணும். இது வாஸ்துக்கு அவ்வளவு பவர் இருக்குன்னு நான் ஒவ்வொரு ஒரு இடத்துல சொல்லின்னு இருக்கேன். அப்ப நீங்க போய் தங்குற இடம் ஈசானியம் பாதிப்புன்னு தெரிஞ்சும் நீங்க போய் அங்க தங்கிட்டு பிரச்சனை வருதுன்னா எப்படி வரும், எப்படி வராம இருக்கும்?
சரிங்க சார்.
இப்ப இதுக்கு தீர்வு என்னன்னா, இப்போ உங்க வீடு எங்க கட்டின்னு இருக்கீங்களோ அதுக்கு தெற்குல, அதாவது கிழக்குல இல்லாம தெற்குலயோ மேற்குலயோ, மூன்றாவது ஆப்ஷன் தான் வடக்குலயோ ஒரு கொட்டாவை கட்டி நீங்க அதே வந்து நடுவா கோட்டையில என்ன பண்ணணும், இருக்கலாம்.
ம். இருக்கலாம். ம்.
இருந்துட்டு வீட்டை கட்டிக்கலாம்.
சரி சார். பையனுக்கு இப்போ தீர்வு வேணும் சார். பையன்
பையனுக்கு தீர்வானா நீங்க பொண்ணு வீட்டு இருந்து வெளியே வந்துடணும். இதுதான் தீர்வு.
அது இன்னைக்கே முடிச்சுட்டேன் சார். இன்னையோட இனிமே நான் அங்கே போக மாட்டேன்.
ஆஹ்
கொட்டாயெல்லாம் வந்துட்டு நான் இங்கே இருந்துட்டே போட சொல்லிடுவேன். பிளானோடயே வந்துட்டேன். எங்கேயாவது இருந்துருவேன். இங்கே இருந்துட்டு கொட்டாய் போடுற வரைக்கும். கொட்டாய் போட்டோன்னே வீட்டுக்கு போயிடுவேன் சார்.
அவ்வளவுதான், இதுதான் தீர்வு.
ஆ.
உண்மையிலே ஜோதிடத்துல வாஸ்துல உண்மையான தீர்வு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிரச்சனையில ஒருத்தவங்க வராங்கன்னா அதே பிரச்சனையில மறுபடியும் அவங்க வரக்கூடாது. ஒரு பிரச்சனைக்காக நீங்க வரீங்க, மறுபடியும் மறுபடியும் அதே பிரச்சனைக்காக என்கிட்ட வந்துகிட்டே இருந்தீங்கன்னா அங்க ஏதோ தப்பு இருக்குதுன்னு அர்த்தம்.